ஒரு யோகியாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் இருக்கிற ஒரு பொதுமக்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் முதல்ல தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விஷயம் தெரியலன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க வாழ்க்கையில். ஒரு மூணு சக்தி தான் இந்த ஒட்டு மொத்த அண்டத்தையும் சரி, பிரபஞ்சத்தையும் சரி, ஒட்டு மொத்தம் உங்களையும் சரி என்னையும் சரி எல்லாரையுமே இயக்கிட்டு இருக்கிறது என்னென்னா மூணு சக்தி. என்ன தெரியுமா? இச்சா சக்தி, ஞானா சக்தி, கிரியா சக்தி. அது என்ன இச்சா சக்தி, ஞானா சக்தி, கிரியா சக்தி அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கணும். இச்சா சக்தி அப்படின்னா ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, எந்த ஜீவராசியாக இருந்தாலும் சரி, போயிட்டு இச்சை, அதாவது இச்சா சக்தி அப்படின்றது வந்து காம சக்தி, காமத்திலேயே மாட்டிக்கும். சுற்றி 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 இவ இவங்களுடைய சர்க்கிள் எப்படி இருக்குன்னா காமத்திலேயே தான் இருக்கும். இது ஞானா சக்தியும் நோக்கி நகராது, கிரியா சக்தியும் நோக்கி நகராது. இதுதான் வந்து இச்சா சக்தி. இச்சா சக்தி அப்படின்றதுக்குள்ளேயும் ஒரு ஆறு நிலைகள் இருக்குது. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சாரியம் அப்படின்ட்டு இந்த ஆறு நிலைகள் இருக்குது. இதில் முதல் நிலை எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்கள் சொல்கிற மாதிரி காமம். இந்த காமம் தான் இச்சா சக்தியிலேயே ரொம்ப ஒரு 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 உச்சமானது. அதை கடக்கவும் முடியாமல், அதிலிருந்து வெளியே வரவும் முடியாமல், எவ்வளோ பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்த இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தை கடக்க முடியாமல் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்றது கண்கூடா இந்த வீடியோ பார்க்குற இல்லை உங்களுக்கும் சரி அவங்களுக்கே தெரியும். அப்போ இந்த காமத்தையும் கடக்க முடியாமல் வாழ்க்கையில் ஒரு இன்பமும் இல்லாமல் அந்த இடத்துல நீங்கள் நசுங்குறீங்கள, ஒரு வலி ஒன்று ஏற்படுது இல்லை, இதைத்தான் வந்து கர்மா அப்படின்னு சொல்லலாம் ஒரு பக்கம். அது அப்படி இருக்கட்டும். சரி, இப்போ ஓகேங்க. இச்சா சக்தி அப்படின்றது இந்த காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சாரியம், ஆசை, பேராசை, இவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல, இது இச்சா சக்தி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுத்து என்னென்னா ஞானா சக்தி கடைசியில் பேசலாம், சரிங்களா? இப்போ அடுத்து என்னென்னா கிரியாசக்தி. அப்போ கிரியாசக்தினா என்ன அப்படின்னா, கிரியாசக்தி அப்படின்றது பணம், பொருள், நிலம், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். கோடி கோடியாக பணம் வச்சுருக்கிறது, லட்ச லட்சமாக பணம் வச்சுருக்கிறது, இதை வந்து கிரியாசக்தி அப்படின்னு சொல்லலாம். கிரியா அப்படின்னா வலிமை அப்படின்னு அர்த்தம். எதில்? பணம், பொருளில் வந்து வலிமை, வலிமையான நிலை அப்படின்றதான் கிரியாசக்தி அப்படின்னு சொல்கிறது. இந்த இச்சா சக்தியை வந்து நீங்கள் கடக்கலை அப்படின்னா நீங்கள் கிரியாசக்திக்கு வரவே முடியாது. ஏன்னா நீங்கள் இந்த காமம், குரோதம், லோகம் இந்த நிலைகளில் நீங்கள் மாட்டிகிட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த நிலைக்கு வர முடியாது. இந்த நிலைன்ட்டு எது சொல்கிறேன்னா கிரியாசக்தி, அதாவது காசு, பணம், ஆபரணம், நகை, நட்டு, இந்த வைரம், வைடூரியம், அந்த நிலைக்கு நீங்கள் வர முடியாது. அப்போ முதல்ல இச்சா சக்தியை நீங்கள் அறுக்கணும் அப்படின்னா முதல்ல உங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய அந்த காம எண்ணங்களை அறுக்கணும். அந்த காம எண்ணங்கள் எங்கிருந்து வருது அப்படின்னா முதல்ல மனதிலிருந்து வருது. உங்களுடைய மனதை நீங்கள் எப்போ பக்குவப்படுத்துறீங்களோ, உங்களுடைய மனதை எப்போது இறைவனை நோக்கியும் இறை சிந்தனை நோக்கியும் நல்ல விஷயங்கள், அதாவது இறைவனை நோக்கி நீங்கள் நகர்த்தும் போது தான் என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு காம சக்தி, அதாவது இச்சா சக்தியும் அந்த இடத்துல துண்டிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கிரியா சக்தியை நோக்கி நகர்ந்து அடுத்தது காம சக்தியை நீங்கள் க கடந்துட்டீங்க அப்படின்னா அடுத்தது உங்களுடைய நிலை எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரியா சக்தியில் இருக்கும். அதாவது கிரியா சக்தின்னு இதுக்கு முன்னாடி சொன்னல, காசு, பணம், ஒரு நிலம் வாங்குறதோ ஒரு வீடு வாங்குறதோ இப்படி பணம் பொருள் இந்த சைடு நோக்கி நகர ஆரம்பிக்கும். சரி, இப்போ நான் காமத்தை கடந்துட்டேங்க, நான் கிரியா சக்திக்கும் வந்துட்டேங்க. இப்போ அடுத்தது என்ன அப்படின்னா ஞானா சக்தி. இந்த ஞானா சக்தியை தான் இங்கே யாருமே வர்றது கிடையாது. நீங்கள் டைரெக்டாக காம சக்தியும் விட்டுட்டு கிரியா சக்தியும் விட்டுட்டு ஞானா சக்தி அப்படின்ற சித்தர்களும் சரி யோகிகளும் அடைந்த நிலை வந்து ஞானா சக்திக்கு நீங்கள் வந்துடும்போது என்ன ஆகுது அப்படின்னா நேரடியாக இறைவனுடைய தொடர்பு உங்களுக்கு ஏற்பட்டுருது. இதுதான் விஷயம். அப்போ இறைவனோட தொடர்பு உங்களுக்குள்ளே ஏற்படாதது வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த பிரச்சனை. நான் இன்னும் காமத்திலேயே நான் சிக்கிட்டு இருக்கேன், நான் இன்னும் வந்து கிரியா சக்தியிலே நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன், எனக்கு இந்த பண ஆசை என்ன விட்டு போக மாட்டேங்குது, எனக்கு இன்னும் வந்து காம ஆசை எனக்கு விட்டு போக மாட்டேங்குது, எனக்கு எப்பயுமே கோபமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, டிப்ரெஷனாக இருக்குது அப்படின்ட்டு இந்த நிலைகளில் நீங்கள் சுற்றும்போது நீங்கள் உங்களுடைய ஆன்மீகமாக இருந்தாலும் சரி வாழ்க்கையிலும் சரி நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகரவே முடியாது. இது தெரியாததுனால தான் நீங்கள் ஒரே இடத்த சுற்றுறதுனால தான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகளுமே. ஆனால் ஞானா சக்தியை நோக்கி ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, வயது வரம்பு கிடையாது. எப்பொழுது ஒருவன் கிரியா இச்சா சக்தியையும் கிரியா சக்தியையும் கடந்து ஞானா சக்தியை நோக்கி நகரும்பொழுது அவனுக்கு மாத்திரமே இங்கே மோட்சம் முக்தியும் மற்றும் இச்சா சக்தியில் என்ன கிடைக்குதோ அதுவாக இருக்கட்டும், சரி இல்லை கிரியா சக்தியில் என்ன கிடைக்குதோ அதுவாக இருக்கட்டும், எல்லாமே அவனுக்கு எங்கே கிடைக்குது அப்படின்னா ஞானா சக்தியில் ஈடுபட்டு, அதாவது ஒரு யோகியாக யோகம் சார்ந்தோ தியானம் சார்ந்தோ வந்து இறைவனிடத்தில் சரணாகதி அடையும் பொழுது அடுத்த நிலைக்கு அவன் நகர்த்தப்படுகிறான். இதுதான் இறைவன் கிட்ட கேட்டு வாங்குறதும் இல்லை இறைவன் கிட்ட டைரெக்டாக போய் அப்ரோச் பண்ணுறதுக்கான ஒரு மெத்தடும் வந்து ஞானாசக்தி தான். இந்த ஞானாசக்தி அடைந்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்களும் மகான்களும் ஞானிகளும் யோகிகளும். இவர்கள் தான் அந்த ஞானாசக்தியை நோக்கி நகர்ந்தார்களே ஒழிய மற்றபடி உலக வாழ்க்கையில் இருக்கிற எல்லாருமே இச்சாசக்தியும் கிரியாசக்தி இந்த ரெண்டு சக்தியில மாட்டிக்கிட்டு, அதாவது கா காமத்திலையும் இல்லை பணம் பொருள் இதுலேயும் மாட்டிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் க காமத்தையும் முழுமையாக அடைய முடியாமல் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா பணம் பொருள்லையும் நீங்கள் ஒரு சந்தோஷமாக இருக்க முடியாமல் மகிழ்ச்சியாக இருக்க முடியாமல் மாட்டி சிக்கி தவிக்கிறீங்க கர்மாவில். அப்போ நீங்கள் ஞான நிலையை நோக்கி நகரணும். அப்போ ஞான நிலையை நோக்கி நீங்கள் இறைவனை நோக்கி, ஞானா சக்தின்றதே இறை சக்தி, இறை சக்தியை நோக்கி நீங்கள் நகரும்பொழுது பிரபஞ்சத்தினுடைய ஒட்டுமொத்த சக்தியும், அதாவது இறைவனுடைய அருளும் ஒட்டு மொத்தமாக உங்களை நோக்கி நகரும், உங்களை பார்த்து திரும்பும். இந்த விஷயம் நீங்கள் செய்யாத வரைக்கும் நீங்கள் இறுதி வரைக்கும் என்ன என்ன இருப்பீங்க அப்படின்னா இச்சா சக்தியில் தான் இருப்பீங்க, இல்லை கிரியா சக்தியில் இருப்பீங்க. ஒன்று பணக்காரராக இருப்பீங்க, இல்லைன்னா இச்சா சக்தியில் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க, சிக்கி தவிச்சிட்டு இருப்பீங்க. இது ரெண்டும் கடந்து கடந்துட்டீங்க அப்படின்னா தான் உங்களுடைய மனம் அப்படின்றது பக்குவப்படும். இந்த இச்சா சக்தியில் மாட்டிக்கிறதுக்கும் கிரியா சக்தியில் மாட்டிக்கிறதுக்கும் காரணம், மூல காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனம். அந்த மனதை பக்குவப்படுத்தணும். பக்குவப்படுத்தி செம்மைப்படுத்தி ஞானா சக்தியை நோக்கி நகர்த்தும் பொழுது உங்களுக்கு மோட்சமும் முக்தியும் நிறைய மிராக்கிள்ஸ் அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் வந்து இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி அப்படின்றதுக்கூடிய காரணம். புரிஞ்சுங்களா?